முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் பகுதியில் கடந்த நான்காம் திகதி ஒரு சடலம் கண்டெடுக்கப்படுகிறது. அடுத்தடுத்து வடமாகாணம் சரி, கிழக்கு மாகாணம் சரி, இலங்கையினுடைய பல பாகங்களிலுமே அடுத்தடுத்து கொலை சம்பவங்கள், அனாமதேய உடல்கள், அது மட்டுமில்லாமல் கொடூரமாக தாக்கப்பட்டு ஏற்படுகின்ற மரணம் என்று சொல்லி பல்வேறுபட்ட இந்த மாதிரியான சந்தேகத்துக்குரிய மரணங்கள் வந்து பதிவாக்குவது வழமையாக இருக்கிறது. இப்போது இருக்கின்ற அரசாங்கமானது சட்டத்திட்டங்களை, அது மட்டும் இல்லாமல் போலீசாரினுடைய அந்த பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களை எல்லாம் மிக இறுக்கமாக கொடுத்தாலுமே கூட இலங்கையினுடைய பல பாகங்களிலும் இப்படியான மர்ம மரணங்கள், அது தொடர்பான செய்திகள் வருவது குறைவதாக தெரியவில்லை. மாங்குளம் பகுதியில் இருக்கின்ற ஒரு தனியாரினுடைய கைவிடப்பட்ட காணியொன்றில் ஒரு பகுதியில் இருந்த பற்றை முட்புதர்களுக்குள் ஒரு சடலத்தினுடைய எச்சங்கள் கண்டுபிடிக்கப்படுகிறது. கடந்த நான்காம் திகதி கண்டுபிடிக்கப்பட்டதற்கு பிற்பாடு அந்த எச்சங்களை உடனடியாக அகற்ற முடியாது. யார், எதற்காக, எப்படி, ஏன் என்கின்ற கேள்விகளுக்கான பதில் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். எனவே முல்லைத்தீவு மாவட்ட பதில் நீதிபதி நரோயினி ஆரதியன் அவர்கள், அது மட்டுமில்லாமல் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு பொறுப்பான தடயவியல் போலீசார், மாங்குளம் பகுதிக்கு பொறுப்பான போலீஸ் அதிகாரிகள் என்று சொல்லி பலர் உடைய அந்த தலைமையின் கீழ் நேற்றைய தினம் இந்த எச்சங்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஆண் ஒருவர் நஞ்சுண்டு இறந்து போயிருப்பதற்கான ஆதாரங்கள் அங்கே கிடைக்கப்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக நச்சு போத்தல் ஒன்று, அது மட்டுமில்லாமல் சிறுதொகை பணம், சில ஆடைகள், இவை எல்லாவற்றையும் விட அந்த மனித உடலினுடைய எச்சங்கள் அங்கங்கே வந்து எடுத்து சேகரிக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. அதாவது முழு உடலமாக அந்த சடலம் வந்து கிடைக்கவில்லை. அங்கங்கே எச்சங்கள், விலங்குகள், நாய்கள் போன்றவை வந்து கடித்து குதறி அவை சிதறிய சிதிலங்களாகவே சேர்க்கப்பட்டிருக்கின்றன. நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட பதில் நீதவானுடைய தலைமையில் இவை அனைத்தும் சேகரிக்கப்பட்டு இப்போது பகுப்பாய்வுக்காக அல்லது தடயவியல் நிபுணர்கள் மூலமாக கண்டுபிடிப்பதற்காக வவுனியாவில் இருக்கின்ற தடயவியல் திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்கப்படுகிறது என்று சொல்லியும் நேற்றைய தினம் மாலை பொழுதில் ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. எனவே இது எல்லாவற்றையும் சேர்த்து இப்போது யார் இந்த நபர், எதற்காக அந்த யாரும் இல்லாத அனாமதேய இடத்திற்கு வந்தார், எப்படி மரணமானார், இது கொலையா அல்லது தற்கொலையா, இது எப்படி நிகழ சாத்தியமானது, எப்படி இவர் இந்த பகுதியில் வந்து மரணமடைந்தார் என்று சொல்லி பல்வேறுபட்ட கேள்விகளுக்கான பதில்களை இந்த தடயவியல் போலீசாரும் மாங்குளம் போலீசாரும் தங்களுடைய விசாரணைகள் மூலமாக அறிய தங்களுடைய வேலைகளை முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். இது இப்படி இருக்கும்போது யாழ்ப்பாணத்திலும் முல்லைத்தீவிலும் அது மட்டுமில்லாமல் வடமாகாணத்தினுடைய பல பகுதிகள் வவுனியாவிலும் என்று சொல்லி ஆங்காங்கே மனித உடலங்கள் அல்லது இந்த மாதிரியான அவல சாவுகள் வந்து அதிகரித்து வருவதையும் இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு சுட்டி காட்டுவது பொருத்தமாக இருக்கும். சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், இந்த வாரத்திலேயே கிளிநொச்சியில் ஆசிரியர் ஒருவர் தான் தங்கியிருந்த வீட்டிலேயே தன்னைத்தானே கொளுத்தி கொண்டு உயிரை மாய்த்திருந்தார். எனவே அது ஒரு பயங்கர பேசு பொருளாக மாறியிருந்தது. அது மட்டுமில்லாமல் பாடசாலை மாணவியொருவர் தன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள் என்கின்ற ஒரு காரணத்திற்காக இரண்டாவது மாடியிலிருந்து குதித்து உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சி செய்தார். ஆனால் அவர் துரதிருஷ்டவசமாக அதிர்ஷ்டவசமாக காப்பாற்றப்பட்டிருக்கிறார் என்பதையும் இந்த காணொளியில் பதிவு செய்கிறோம். எனவே மனிதர்களுடைய அல்லது எங்களுடைய சமூகத்தினுடைய போக்கு அல்லது பிரச்சனைகள் எல்லாம் எங்கு போய் முடிய போகிறது என்று சொல்லி தெரியாத அளவுக்கு இப்போது வடமாகாணத்தில் பல பிரச்சனைகள் தோன்ற ஆரம்பித்திருக்கின்றன. எனவே மாங்குளத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த மனித எச்சம் யாருடையது என்று சொல்லி விசாரணை அறிக்கை வந்ததுக்கு பிற்பாடு தெளிவாக அறிவிக்க முடியும் என்று சொல்லியும் இப்போது மாங்குளம் போலீசார் வெளியிட்டிருக்கிறார்கள்.